தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன இந்த போலீஸ்காரன் இன்ன வரைக்கும் போகாம இருக்கும்? அப்பல வந்தவன் இன்ன வரைக்கும் போகல, டீ வர வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். அப்படி யாரும் அவனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்? யாருன்னு தான் போய் பாப்போமே.
எம்மா எம்மா வலி தாங்க முடியலையே.
சித்தி டீ குடிக்கியாக்கா?
அதெல்லாம் எனக்கு முடியாது, என்னால முடியாது தம்பி.
இந்தாங்க மச்சான், நீங்க டீ குடிங்க. வை மாப்பிள்ள, நான் பிறகு குடிச்சுடுதேன். சரி மச்சான். எக்கா டாக்டர் கூட்டிட்டு வரட்டுமா? வலி இருக்குன்னு சொல்றதுல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ரெண்டு நாள் ரொம்ப வலி இருக்கத்தான் செய்யுது. என்ன செய்ய? படுபாவி எவன்னு தெரியல, என்னை அடிச்சு விட்டான்.
ஏன் எவன்னு சொல்ற? எவ்வளவு இருப்பா. நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே? எவ்வளவுக்கு நீ சம்பளம் கொடுக்காம விட்டியோ? அதான் அவ கோவத்துல உன் மண்டையை உடைச்சிட்டா.
எங்க இருந்துட்டு எப்படி பேசிய? எவ்வளவு கிடையாது, எவனோ தான். அது ஆம்பளை தான், நீ அடிச்சது ஆம்பளை தான்.
அண்ணிகிட்ட சொல்லி பார்க்க சொல்லட்டுமாக்கா அது யாருன்னு?
பார்க்க சொல்லு, அவன் எவன்னு தெரியணும் எனக்கு.
மாப்பிள அவ பேச்செல்லாம் கேட்காத மாப்பிள. ஏன் மச்சான் இப்படி சொல்றிய? அக்கா வச்சு மண்டையை உடைச்சிருக்காங்க. இவ எவகிட்ட வம்பிழுத்தாலோ? இவ வாயான சும்மாவா இருக்கு? உனக்கு தெரியாதாமோ? அது சரி, உனக்கு எப்படி தெரியும்? நீயும் அவள மாதிரி தானே? என்ன மச்சான் பேசுறிய? அக்கா இப்படி அடிபட்டு கிடக்கலன்னு உங்களுக்கு அக்கறை கிடையாது. அக்கறை இல்லாம தான் தூக்கி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டாங்க.
தன்ராஜி, அவியில பேசாத.
ஆமா, நீ என்னைய பேசிட கூடாதான், ஆனா அவ மட்டும் என்னைய பேசுவாளாம். என்ன எங்க அக்காவுக்கு உங்க மேல அவ்வளவு பாசம்? உங்களை விட்டு கொடுக்காம எப்படி பேச பாருங்க. ஆமாமா, ரொம்ப பாசம் தான். சரிக்கா, அப்ப நான் கிளம்புதேன், அப்படியே வந்துட்டேன்.
உன் மாவா போனுன்னு பண்ணாளா? பொங்கப்படி குடுத்தீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும். அவ கூட தானே பேசிக்கிட்டு இருக்கா. அப்பன்னு எங்க நினைக்கா? என் நம்பர்ல அவளுக்கு தெரியாதா? ஒரு நாள் போன் பண்ணது கிடையாது பாத்துக்க.
சரில, பயந்துகிட்டு இருப்பாளா இருக்கும். பிள்ளைகள உண்டாயிருக்காளாமா கேட்டியா?
நான் அவ என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். பிள்ளை உண்டா இருக்காளான்னு கேட்க சொல்றேன்.
உன் பொண்டாட்டியன்னு சொன்னாளான்னு கேக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. அவ வருவா அவனை பாக்கிறதுக்கு. அப்ப கேளு அவகிட்ட. அவளை தெளிவா அவன்கிட்ட சொல்லுவா அவ மவளை பத்தி. அவளுக்கு தான் அவ எப்படி இருக்கான்னு தெரியும்.
சரி போயிட்டு வா.
சரி, உடம்பு பாத்துக்க மச்சான், இவளை பாத்துக்கோங்க. சரி மாப்பிள்ள. மாப்பிள்ள மாப்பிள்ள என்னாச்சு மாப்பிள்ள? அந்த போலீஸ்காரன் யார பார்க்க வந்தான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். போலீஸ்காரன் வந்திருக்கானா? ஆமா மச்சான், காலையில நான் வரும்போது தான் வந்தான். அவன் யார பார்க்க வந்திருக்கானோ நான் நினைச்சேன். இப்ப நான் வரும்போது பாக்கேன். ம், அது யார் மாப்பிள்ள? அந்த போலீஸ்காரனோட அக்கா தான். திவ்யாவை கடத்தி வச்சிருந்தால அந்த கிழவி. அடிபட்டு கிடக்கா, மண்டையில எல்லாம் சரியா உள்ள அடி, பெட்டில போட்டு கிடக்கா. மாப்பிள்ள நீ என்ன எதுவுமே சொல்லாம இருக்க? நான் என்ன சொல்லணும்? அவ அடிபட்டதுல எனக்கு சந்தோஷம் தான். டேய், நீ தானே இதை பண்ண?
நான் என்ன பண்ண போறேன்? டேய் அண்ணன்கிட்ட போய் சொல்லாத, திவ்யாவை அடிச்சிட்டான்னு. நீ தானே இப்படி எல்லாம் பண்ண. அண்ணே நான் எங்கண்ண போனேன்? அதுவும் நான் ஏன் அதை பண்ண போறேன்? நீ அன்னைக்கு சொன்னலடா, ஒரு கோவத்துல எல்லாரும் சொல்றதுதான். அன்னைக்கு ராமகிருஷ்ணாவும் தான் சொன்னான், மாப்பிள்ளையும் தான் சொன்னான். அதுக்காக அவங்க மேல எல்லாம் சந்தேகப்படுவீங்களா? என்ன மட்டும் ஏன் சந்தேகப்படுறீங்க? அவங்கள பத்தி எனக்கு தெரியாது, ஆனா நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். என்னென்ன வளர்றீங்க? நான் வளரல, நீ தான் பண்ணிருக்க. விட்டா நீங்களே போய் போலீஸ்ல சொல்லிடுவீங்க போல. நானும் சொல்ல மாட்டேன், ஆனா நீ தானே பண்ணிருக்க. சொன்னாலும் எனக்கு என்னென்ன பயம்? என்ன நான் அதை பண்ணலையே, பிறகு நான் ஏன் பயப்பட போறேன்? இன்னொன்னு நான் வெளியவே போல. எப்ப பார்த்தாலும் நான் உங்க கூட தான் இருக்கேன். எப்பமாவது நான் வெளியே போயிருக்கேனா? அதுவும் தனியா? நீ தனியா எங்கேயும் போகல. எங்க நான் போனேன்? நான் போகல நான் எங்கேயும். கார்த்திக் வேணா கேட்டு பாருங்க, நான் காலையில இருந்து இங்கதான் இருக்கேன். ஆமா, நான் எங்கேயும் போகலையே. பாத்தீங்களா? நீ இன்னைக்கு தான் சம்பவம் பண்ண நான் சொன்னேன், நேத்து பண்ணிருக்கேன்னு தான் சொல்றேன். நான் எங்க நேத்து வெளியே போனேன்? டேய், ஷோரூம் வாசல்ல நின்னு எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் வந்திருக்கேன்னு தானே சொன்னேன். எங்க போறேன்னு கேட்டதுக்கு கூட நீ பதில் சொல்லாம போனீங்க. அது நீ அங்க தானே போயிட்டு வந்திருக்க? இல்லனே, உங்களை நான் அனுப்பி வச்சுட்டு மாமா கிட்ட தான் போய் பேசினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே சுத்திட்டு இங்க வந்துட்டேனே. அன்னிக்கிட்ட போய் சொல்லாதடா, நீ வந்ததுக்கு அப்புறம் பார்க்க போயிட்டு வந்தேன்னு சொன்னேன். அது அங்கதான் போயிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியுது. அன்னிக்கிட்ட போய் சொல்ல வேண்டாம், உண்மை என்னன்னு சொல்லு. சரிண்ணே, உண்மையை சொல்லியிருந்தேன். நான் எங்க போயிட்டு வந்தேன்னு. நீங்க சொன்ன இடத்துக்கு போகலன்னு சொல்ல வரானே. சேச்சே இல்ல கார்த்திக், அண்ணன் சொன்னதுல உண்மைதான். அண்ணன் என்னை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் அங்கதான் போயிட்டு வந்தேன். அந்த கேள்வி அப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். என்ன மாப்பிள்ள சொல்ற? அப்ப காலையில அந்த போலீஸ்காரன் யார் பக்கம் வந்திருப்பான்னு கேட்டானே, அதான் எனக்கு காலையில தெரியுமே அவன் இந்த கேள்வியை பார்க்க வந்திருக்கானே. அதுக்கு தான் நீ அவ்வளவு கன்ஃபார்மா சொன்னியா? அவங்க வைஃப் அட்மிட் ஆகல, அவங்க வைஃபோட சொந்தக்காரங்களும் அட்மிட் ஆகலன்னு. பிறகு நீ எப்படி மாப்பிள்ள இப்படி எல்லாம் பண்ண? அடிலாம் செம்மையா விழுந்திருக்க. அதுவா, அது ஒரு மேட்டர் மாப்பிள்ள. எப்படியோ எப்படி இப்படி பண்ண? சொல்றேன் மாப்பிள்ள, எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு கேக்குறதுனால நான் சொல்றேன்.
ஏன் மூஞ்சில துணியை போட்டது யாரு? யாரு? ஏன் முன்ன வாங்க, தைரியம் இருந்தா முன்ன வா. ஏன் பின்னாடி நின்னு துணியை போட்டிருக்க? தூர போ. யாரு? எவா? ஏ எவா? எவல? ஆம்பளை மாதிரிலாம் இருக்கு. ஏ எவங்கள? என்ன துணியை தூர அடில? ஏல நீ அடிக்காதல, வலிக்கல. ஏல அடிக்காத. ஏல ஏல எம்மா ஐயா எம்மா. ஏ நாசமத்து போறவனே, முன்ன வால. தைரியம் இருந்தா முன்ன வந்து அடியில.
இதெல்லாம் தான் நேத்து நடந்துச்சு. எப்படி தரமா கவனிச்சிருக்கானா மாப்பிள்ள? நீ அடிச்சதுக்கு அவ செத்து போயிருந்தானா என்ன பண்ணிருப்ப? என்ன பண்ணிருப்ப? இன்னைக்கு உங்க கூட நின்னு பேசியிருக்க மாட்டேன், உள்ள இருந்திருப்பேன். என்ன மாப்பிள்ள இவ்வளவு ஈஸியா சொல்ற? நான் இங்க இருந்தேனா உள்ள இருந்தேனே ரெண்டும் ஒண்ணு தானே. ஒருவேளை அந்த கிழவி கண்டுபிடிச்சிருந்தானோ? அதெல்லாம் வாய்ப்பே இல்ல மாப்பிள்ள, அவெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டா. நான் மூஞ்சில துணியை பொத்திட்டுல அடிச்சேன், நானும் ஹெல்மெட் போட்டிருந்தேன். பிறகு எப்படி அவளுக்கு தெரியும்? ஒரு வார்த்தை நான் பேசலையே, பிறகு எப்படி அவளுக்கு தெரியும்? ஆனா மாப்பிள்ள கிழவி ரொம்ப தான் ஸ்ட்ராங்கு. கிழவி தானே, ஒரு அடியில சாஞ்சிருக்கணுமா வேண்டாமா? நாலஞ்சு அடி அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவளே சாஞ்சா. நீ அடிக்கும்போது யாரும் பாக்கலையா மாப்பிள்ள? அவ வாழை தோட்டத்துல நின்னா மாப்பிள்ள, ரொம்ப வசதியா போச்சு எனக்கு. அத பின்னாடி ஓடி மெதுவா போய் பின்னாடி ஓடி அவ மூஞ்சில துணியை போத்தி வெளு வெளுன்னு வெளுத்துட்டேன். இப்பதான் எனக்கு தெரியுது அவ எப்படி தனியா அந்த வயக்காட்டை மெயின்டைன் பண்றான்னு. நான் அடிச்சா அவ ஒரு அடியில சாயலனா அப்ப திவ்யாவா அவ எவ்வளவு பலமா அடிச்சிருப்பா. அதனாலதானே அவ தப்பிக்க முடியாம இருந்திருக்கா பயந்துகிட்டு. என்ன வினோத் பேசுற நீ? கதிரெல்லாம் தைரியமா அடிச்சா இந்த கிழவி அடிக்க முடியாதாங்க அவளால? ஆம்பளை அடிச்சவ ஒரு பொம்பளை அடிக்க முடியாதா என்ன? அதுவும் அவ இருந்த ரூம்ல சுத்தி எல்லாம் இருந்துச்சுடா. நான் அதை கவனிச்சேன், நான் தானே கவனிச்சேன் சுத்தியில் இருந்ததை. ஆனா சுத்தியில் வச்சு அடிச்சிருந்தா அவ செத்து போயிருப்பாளே, திவ்யா ஜெயிலுக்கு போயிருப்பா. அவ இங்க இப்படி இருக்கிறதுக்கு அவ ஜெயிலுக்கு போயிருக்கலாம்டா. அது என்னமோ சரியா சொன்னீங்க மச்சான். என்ன நீங்களா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஐயோ பாவம், அவ அவளே பயந்து போயிருந்திருக்கா. நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே அவ ரொம்ப ஸ்ட்ராங் அந்த கிழவி. கதிர் மாதிரி எல்லாம் கிடையாது அவ. கதிர்லாம் ஒண்ணுமே கிடையாது. கதிருக்கு வாய் மட்டும் தான் பலம், கையில அவ்வளவு பலம் கிடையாது. ஆனா அந்த கிழவி காட்டு வேலை பார்த்து பார்த்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. ஆனா வினோத், நீ தைரியத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தியாடா அவளுக்கு? ஆமா, தைரியமா இருக்கணும்னு சொல்லிதான் வளர்த்தேன். ஆனா இப்ப என்ன அவ பழைய மாதிரியா இருக்கா? நானே வேண்டான்னு இருந்திருக்கா. பிறகு நான் ஊட்டி விட்ட தைரியம் மட்டும் அவ வெளியே காமிக்க போறா. சரிடா. ஆனா இவ்வளவு பட்டதுக்கு அப்புறமும் நீ எப்படி மாப்பிள்ள திவ்யா விட்டு கொடுக்காம பேசுற? நான் என்ன அவளை என் மனசுல இருந்து தூக்கியே எறிஞ்சிட்டேன்? அவதான் என்னை தூக்கி எறிஞ்சிட்டா. அவ மனசுலதான் நான் இல்ல.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
அவளுக்காக தான் அவ சார்பா நான் கல்யாணம் நிப்பாட்டிட்டேன். சரி மாப்பிள்ள, அந்த டாபிக்கை விடு. ஆனாலும் உன் தைரியம் எங்களுக்கு வராது மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, ரொம்ப புகழாத, எனக்கு புகழ்ச்சி ஒத்துக்காது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எப்படி மச்சான் கண்டுபிடிச்சீங்க? அதுவா, இவனை பத்தி தான் எனக்கு தெரியுமே. ஏற்கனவே இப்படி ஒரு வேலை பார்த்திருக்கானே. என்ன மச்சான் சொல்றீங்க? யார் மண்டையை உடைச்சோம்? மண்டையெல்லாம் உடைக்கல மாப்பிள்ள, பைக் வச்சு ஏத்திட்டோம். யாரையோ? அதெல்லாம் சொல்லாதீங்கண்ணே. சரிடா சொல்ல மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்றதுனாலதான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதனால ஒழுங்கா அது யாருன்னு சொல்லிருங்க. என்ன வினோத் மாப்பிள்ளை இப்படி அடம்பிடிக்கும்? சரி நான் சொல்லிருங்க, மாப்பிள்ளை ரொம்ப ஆசைப்படுதான். நீங்க ரெண்டு பேரும் சொல்றத பார்த்தா அப்ப தெரிஞ்சவங்க தானா? ஆமா மாப்பிள்ளை. யாரோ அது? ராமகிருஷ்ணாவோட பாட்டியும் அவனோட அம்மாவையும் தான்.
எது அவங்க ரெண்டு பேருமா? அவங்களும் எதுக்கு அடிக்கணும்? அதெல்லாம் பெரிய கதை மாப்ள. சொல்லுங்க மச்சான். நான் சொல்றேன் மாப்ள. சரி சொல்லு. கார்த்திக் வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வந்திருக்காங்க. திவ்யா பத்தி தப்பு தப்பா பேசியிருக்காங்க. எதுக்கு? ராமகிருஷ்ணாவையும் திவ்யாவையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக. கொஞ்சம் நெஞ்சம் பாடப்படுத்தினவ அந்த கோவத்துல தான் அடிச்சேன். ராமகிருஷ்ணாவோட பாட்டிக்கு தான் கூடுதலா அடி விழுந்துட்டு அவனோட அம்மாவுக்கு கம்மியான அறதான். இந்த வேலை பார்த்தாங்களோ? ஆமா மாப்பிள்ள, கார்த்திக் வீட்டுக்கு முன்னாடி தான் அடிச்சு தூக்குனேன். இதுதான் காரணமா இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அதுல வேற காரணமும் அடங்கும். அதெல்லாம் சொல்ல முடியாது. அதான் நான் கம்மியா சொல்லியிருக்கேன். என்னக்கிட்ட நடந்துச்சு இதெல்லாம்? திவ்யா பர்த்டேக்கு வந்துட்டு போனலா, அதுக்கு அடுத்த நாள் தான் பைக் எடுக்கிறதுக்காக உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பதான் நான் வெளியே வர அவிய உள்ள போறாவ. ஏற்கனவே அந்த பாட்டி மேல ஒரு கோவம் இருந்துச்சு, அதான் காத்துக்கிட்டு இருந்தேன். பிறகு வெளியே வராவ கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாவ. அதான் கார்த்திக் நான் சம்பவம் செஞ்சேன். நீ என்னடா இப்படி இருக்க? அது ஏன்னா திவ்யா மேல கை வச்சு அவன் யாரையுமே சும்மா விட மாட்டான். இந்த விஷயம்லாம் ராமகிருஷ்ணாக்கு தெரியுமா? ராமகிருஷ்ணாக்கு தெரியாது, ஆனா கயலுக்கு தெரியும். ஓஹோ அப்படியா? ஆமா மாப்பிள்ள. அதான் அந்த கிழவி திவ்யாவை மண்டையில அடிச்சு மயக்க போட வச்சேன்னு சொன்னால, அதேதான் நான் அவளுக்கும் செஞ்சேன். அவ மண்டையில தான் ரொம்ப அடிச்சேன், அதான் அவ மயக்க போட்டுட்டா. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி வந்தேன். திவ்யா மேல யார் கை வச்சாலும் நான் சும்மா விட மாட்டேன். நானே அவ மேல கை வச்சதுனாலதான் நான் எனக்கே அவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துக்கிட்டேன். ஒருவேளை அவங்க அப்பாவா இருந்தா அப்படியே மாமா அவளை அடிச்சாங்கன்னா அவ மேல தப்பு இல்லாம அவங்க அடிக்க மாட்டாங்க. அப்ப நீ அடிச்சது அப்படித்தானே மாப்பிள்ள? சரியா சொன்ன மாப்பிள்ள, நானும் அப்படித்தான் நினைச்சு அடிச்சேன். அது அவளும் அப்படிதான் எடுத்திருப்பா. நீ வேணும்னு அவகிட்ட போய் கேட்டு பாரு. நான் அடிச்சது அவ தப்புன்னு சொல்லவே மாட்டா. நான் பேசுனதுதான் தப்புன்னு சொல்லுவா. நீ அன்னைக்கு சொன்னதானே தீயினால் சுட்ட புண்ணு ஆறிரும், ஆனா நாவினால் சுட்ட வடு ஆறாதுன்னு. அதான் மாப்பிள்ள, நான் பேசுனதுக்காக மட்டும்தான் அவ என்னை விட்டு பிரிஞ்சு போனா. நான் அடிச்சதுக்காக அவ போவல, அது எனக்கே தெரியும். நீ நினைப்ப பிறகு எதுக்கு திவ்யா இல்லாத போது நான் அடிச்சது மட்டும் காரணமா எல்லாரும் சொல்லியிருக்காங்கன்னு. எனக்கு என் நண்பன் இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கான்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அதனாலதான் அடிச்சது மட்டும் வெளியே சொன்னோம். நீங்க எதுக்கு அடிச்சீங்கன்னு மாமா எங்க கிட்ட கேட்கவும் இல்ல, நாங்க சொல்லவும் இல்ல. ஏன் எங்க அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது இன்னும் வரைக்கும். அப்படிதான் நாங்க பாத்துக்கிட்டோம். ஆனா உங்க எல்லாரையுமே பாராட்டணும். நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க யாருமே வெளியே சொல்லாம இருந்துட்டீங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும். ஆனா வினோத் என்னன்னு இவ்வளவு நாள் திவ்யா வீட்டுக்கு தெரியாம தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அவங்களுக்கும் தெரியுமாண்டா. திவ்யா சொல்லியிருக்கா, ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு வந்துட்டு போனாங்கல்ல, நீ தானே சொன்ன. அப்பதான் சந்தியாவை பத்தி திவ்யா கிட்ட கேட்டிருக்காங்க. அப்பதான் அவ எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கா. சரிண்ணே, நம்ம கிட்ட அவங்க கேட்கல, அதனால நம்ம சொல்லல. அவங்க கிட்ட கேட்டதுனால அவ சொல்லியிருக்கா. மாமா வருத்தப்பட்டாங்க, இவ்வளவு விஷயத்துக்கு பின்னாடி என் பொண்ணுதான் இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்னு சொன்னாங்க. சரிண்ணே, அதான் எப்படியோ தெரிஞ்சு போச்சுல, பிறகு என்ன?
என்னாச்சு கார்த்திக்? நான் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன், அதை திவ்யா சொல்லிட்டா உங்க வீட்டுல. என்னை மன்னிச்சிரு கார்த்திக். நான் அதுக்காக ஃபீல் பண்றேன். பிறகு நீ ஏன் வினோத் இப்படி இருக்க? எப்படி இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன். எந்த நேரமும் என்னையும் நினைச்சிட்டு நீ ஏன் இப்படி இருக்க? நான் தான் அப்படியே சொல்லிட்டேனே, எனக்கு உனக்கு முன்னாடி யாருமே தெரிய மாட்டாங்க. கடவுளுக்கு முன்னாடி நான் ஒன்னதான் வச்சிருக்கேன், அதுக்கு முன்னாடி யாருமே வர மாட்டாங்க.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
அண்ணன் நிக்கிறாங்க, நீ இப்படி பேசுற? அண்ணனுக்கு தான் எல்லாமே தெரியுமாடா உங்களை பத்தி? கேட்டியா? அண்ணனே சொல்லிட்டாங்க. உனக்கு எந்த அளவுக்கு வினோத் முக்கியம்னு எனக்கு தெரியும், வினோத்துக்கு எந்த அளவுக்கு நீ முக்கியம்னு எனக்கு தெரியும். அதனால நான் நிக்கம்லாம் இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். எனக்கு உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு. ஏன் மாப்ள நீங்க இப்படி இருக்கிறத பார்க்கையில எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நீ மட்டும் என்ன வேற ஆளா? நீங்க எங்கல்ல ஒருத்தன் தானே. ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது? அதெல்லாம் நிறைய பேருக்கு புரியாது மாப்ள. அவங்களுக்கு நம்மளால புரியவும் வைக்க முடியாது.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் கார்த்திகேயன் எப்படி இருக்கான்? அவனுக்கு வருத்தம்னே. ஏனோ மாப்பிள்ளையும் நானும் கம்பெனில ஒன்னா வேலை பார்க்க போறோம்ல, அதனால. டேய், நான் என்ன அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்? நீ எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். டாபிக்க மாத்தணும்னு தான் அப்படி பேசினேன். அது சரி. புள்ள ஸ்கூட்டி நல்லா ஓட்டுதாலே. அது சரி, எட்டு போட தெரிஞ்சதுனால தானே லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காவ.
இந்தாங்கப்பா, அம்மா கொடுக்க சொன்னாங்க.
சரிம்மா, காலேஜ் கிளம்பியாச்சா?
ஆமாப்பா.
நல்லா ஸ்கூட்டி ஓட்டுறியே.
நல்லா ஓட்டுறேனாப்பா?
ஆமா திவ்யா, ஆளெல்லாம் வச்சு கூட்டிட்டு போயிருவியா இல்ல தனியா தான் ஓட்ட தெரியுமா?
அதெல்லாம் கூட்டிட்டு போயிருவான்ப்பா.
அப்ப ஏன் கேட்கம்னா, உங்க அம்மா எங்கேயாவது கூட்டிட்டு போனோம்னா நீ கூட்டிட்டு போயிருவ பத்தியா? அதுக்கு தான் கேட்கேன்.
அதெல்லாம் அசால்ட்டா கூட்டிட்டு போயிருவான்ப்பா.
சந்தோஷமா?
அப்புறம்ப்பா,
என்ன விஷயமோ சொல்லு.
சந்தியாக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டான்னு அம்மா கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கப்பா. நம்ம போய் பார்க்க போவோம். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்துட்டு வந்துருவோம்ப்பா.
சரி திவ்யா, நான் மருமகன்ட்ட கேட்கேன்.
சரிப்பா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா, பாத்து போனேன்.
சரிப்பா.
என்ன வினோத், கிளம்பியாச்சா? ஆமாண்ணே, அண்ணன் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதனாலதான் வந்தேன். என்ன விஷயமோ? நேத்து பேசும்போது கார்த்திக் ஒரு விஷயம் சொன்னான். என்ன சொன்னான்? நீ என்ன நிலைமையில இருக்கேன்னு தெரியாம எங்க அக்கா வேற உரண்டு எழுத்துட்டு போனாலேன்னு சொன்னான். ம், அதனால என்னண்ணே? அக்கா தானே? அக்கா தான். ஆனா என்ன உரண்டு எழுத்தா? அது தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அண்ணன் உன்கிட்டயும் அவங்க கிட்டயும் சகஜமா பேசுனதுனால அந்த விஷயத்த நான் மறந்துட்டேன்னு நினைச்சியா? அவன் சொன்ன நேரத்துல இருந்து என் மண்டைக்குள்ளதான் இருக்கு, இன்னும் வரைக்கும் போகல. நைட்ல தூக்கமே இல்ல. அவ என்ன சொல்லிருப்பான்னு நினைச்சு. எதுக்கு நான் எவ்வளவு டென்ஷன் எடுத்துக்கிட்டீங்க? அக்கா தானே, என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க. உங்களுக்கும் அக்கா தானே, மறந்துட்டீங்களா என்ன? அக்கா தான் உன்ன விளையாண்டவாதான். என்ன சொன்னான்னு தானே கேட்க சொல்ல. நான் கிளம்புறேனே. வினோத் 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 அப்படி என்னடா சொன்னா?
ஏன்னா தேவையில்லாம கோவலம் படுறீங்க? ஒண்ணுமில்லாத விஷயம்னே. ஒண்ணுமில்லாத விஷயம்னா அப்ப என்கிட்ட சொல்லு. என்ன சொன்னா? நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. சரியா தானே என்ன சொல்லிருக்காங்க? என்னடா சரியா சொன்னா? யார் யாருக்குடா துரோகம் பண்ணா? நான் கார்த்திகை பத்தி பேசல. ஏன்னா இந்த விஷயம் கார்த்திக்கு தெரியாது. உங்க வீட்டாளுங்களுக்கு தெரியும் தானடா? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? தெரிஞ்சிருந்து பேசி முடிச்சது தப்பு. அந்த கார்த்திக் கிட்ட சொல்லாம இருந்தது அதை விட பெரிய தப்பு. தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு உன்னை பார்த்தவ சொன்னாலோ? எல்லாமே முடிச்சு போச்சுனே. ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? சுமார்டா. வேற என்ன சொன்னா? வேற எதுவும் சொல்லலன்னு. அதுக்குள்ள கார்த்திக் வந்துட்டான். அவன் வாய் ஒண்ணு சும்மா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இன்னும் ஏதாவது பேசியிருப்பா. என்ன பேசுறான்னு சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே, நான் கிளம்புறேன். ஏய் சொல்லிட்டு போடா. சரின்னு சொல்றேன். கையில கிடைச்ச பொக்கிஷத்தை தவற விட்டுட்டானோ, அதான் அவ திரும்பி வந்துட்டாலே. கல்யாணம் எப்போன்னு கேட்டாங்க. அதான் நான் இன்னும் முடிவு பண்ணலன்னு சொன்னேன். ஓ கல்யாணம் வேற பண்ண போறியா அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவுதானே? கல்யாணம் வேற பண்ண போறியான்னு கேட்டிருக்கா? ஏன்டா அவளுக்கு தெரியாதா நிச்சயதார்த்தம் பண்ணா அதுக்கப்புறம் கல்யாணம் தான் பண்ணுவாங்கன்னு? பொக்கிஷத்தை தவற விட்டுட்டோம்லானே, அதனால அவங்க அப்படி கேட்டிருப்பாங்களா இருக்கும். எல்லாரும் நினைச்ச மாதிரி கல்யாணம் தான் நின்னு போச்சே. பிறவு என்ன? என்னடா பிறவு என்னன்னு ஈஸியா சொல்ற? வேற என்னென்ன செய்ய சொல்றீங்க? இந்த கல்யாணம் நின்னு போனதுல இன்னும் எத்தனை பேருக்கு சந்தோஷம்? எல்லாருக்குமே சந்தோஷம் தானே? உனக்குமா? எனக்கும் சந்தோஷம் தானே? உனக்கு வேணா இது சந்தோஷமா இருக்கலாம், ஆனா எனக்கு ஒண்ணு இதுல சந்தோஷமா இல்ல. சரிண்ணே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஓஹோ, அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதோ? சரி நான் பாத்துக்கிறேன். அண்ணே என்னென்ன பேசுறீங்க? கார்த்திக் இருக்கானே, அண்ணனுக்கு தெரியும் வினோத். அண்ணன் பேச வேண்டியது கார்த்திக் பேசியிருப்பான். பிறகு என்னடா அண்ணன் ஏன் கோவப்பட போறேன்? சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன். சரி வினோத், நீ போன பிறகு வாரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. கார்த்திக் கேட்ட சொல்லிரு. சரிண்ணே நான் சொல்லிருந்தேன். ஏ காயத்ரி, உன்னை நான் என்னைக்கு பாக்குறேனோ அன்னைக்கு நான் உன்னை பாத்துக்கிறேன். என்ன கையில வந்து
ஒன்னு சொல்றதுக்காக தான் வந்தேன்.
என்னவோ?
பொங்கலுக்கு துணி எடுக்கணும். நம்மளும் வேலை வேலைனே இருக்கோம். என்னைக்கு போய் எடுக்க? அதான் இன்னைக்கு நேரத்தோட கிளம்பி போய் எல்லாத்துக்கும் துணி எடுத்துட்டு போவோமா ராமகிருஷ்ணா?
சரி கையில அப்படியே செய்வோம்.
சரி ராமகிருஷ்ணா, கௌதம் வராங்க.
கௌதம் வரானா? வா கௌதம். ஆமா ராமகிருஷ்ணா,
வாங்க கௌதம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் கௌதம். என்ன இப்பெல்லாம் ஆளே காங்கல, உங்களை பாத்து ரொம்ப நாளாச்சே.
நீ தான் கையில என்னைய பாக்கல. உன் ஃப்ரெண்ட் நீ டெய்லி பாத்துட்டு தானே போறா.
பிறகு என்ன, பார்க்க வேண்டிய ஆள் தானே பார்க்கணும். நான் அவ தான் பார்த்தாலா என்னன்னு கேட்க வந்தேன்.
அதெல்லாம் அவ என்னைய பார்க்கத்தான் செய்யறா களவாணி. நான் எங்க மறைஞ்சு நின்னாலும் அவ கண்ணுக்கு கரெக்டா தெரிஞ்சிருவேன்.
பிறகு என் கௌதம் மறைஞ்சு நிக்கிறீங்க?
நான் நேர்ல நின்னு அவ பேசாம போறது எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, அதனாலதான் நான் மறைஞ்சு நிக்கிறேன். என்ன இருந்தாலும் எனக்கு மாப்பிள்ளையோட தைரியம் வரமாட்டேங்குது. என்ன தைரியம்? உன்ன மாதிரி அவனும் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இருக்கானே அந்த மாதிரியா? யார் ராமகிருஷ்ணா அப்படி சொல்ற? பெருவை என்னடா கல்யாணத்தை ஏன்டா நிப்பாட்டினா அவன்? நிச்சயம் பண்ண கல்யாணம் என்னைக்காவது நடக்கத்தானே செய்யும். அவ மனசு மாற மாட்டாளா என்ன? அவளே மனசு மாறணும்னு நினைச்சாலும் அவ வீட்டா இருந்து மாற விட்டுருவாங்களா என்ன?
அது சரி, கல்யாணம் நின்னு போனதுக்கு பாயசம் வச்சு சாப்பிட்ட ஆளுக்கு தானே அவங்க?
ஏய் கையில அதெல்லாம் சொல்லாத.
ஐயோ, சொல்லக்கூடாதா?
நீ இப்ப என்ன சொன்ன?
நான் ஒண்ணும் சொல்லலையே.
பாயசம் அப்படி இப்படின்னு ஏதோ கேட்டுச்சு. அது ஒண்ணு இல்ல கௌதம், பொங்கல் வருதுல, அதுக்கு பாயசம் பண்ணும்ல, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன ராமகிருஷ்ணா பேசுற? அவ என்ன சொன்னான்னு சொல்லு. எதுக்கு பாயசம் வச்சாங்கன்னு சொன்னா? ஒண்ணு இல்லடா, பொங்கலுக்கு தான். ராமகிருஷ்ணா மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லாத, ஒழுங்கா உண்மை என்னன்னு சொல்லு. சொல்றேன்டா, கல்யாணம் நின்னு போனதுக்கு அத்தை வீட்டுல பாயசம் செஞ்சு கொண்டாடி இருக்காங்க. பாயசம் செஞ்சாங்களா? உனக்கு யார் சொன்னா? பாட்டி தான் சொன்னாங்க, கல்யாணம் நின்னு போச்சு, அதுக்கு அத்தை பாயசம் செஞ்சு வீடு வீடா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. எப்படி ராமகிருஷ்ணா, கல்யாணம் நின்னு போனதுக்கு யாராவது பாயசம் செஞ்சு கொண்டாடுவாங்களா? நானும் இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பார்த்தது இல்ல, ஆனா இதையும் கொண்டாடுவாங்கன்னு இவங்கள வச்சுதான் எனக்கே தெரிஞ்சது. திவ்யா தான் பண்ண சொன்னாலா? இல்ல கௌதம், அவ செய்ய சொல்லல. ஆனா அவளுக்கு பிடிக்கும் தான் அவளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனா அவ சாப்பிட மாட்டேன்டாலாம். எதுக்குன்னு பாட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு அத்தை தான் சொல்லியிருக்காங்க, அவளுக்கு வருத்தம் போல கல்யாணம் நின்னு போனதுல அதனாலதான் அவ மூஞ்சி தூக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓஹோ, நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்த போய் அவங்க கிட்ட சொல்லிடாத கௌதம், வினோத் உடஞ்சு போயிருவான். அவன் இப்ப மட்டும் என்ன உயிரோடையா இருக்கான்? அவனைதான் கொன்னுட்டாங்களே எல்லாரும் சேர்ந்து. அவன் தினம் தினம் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கான். எத்தனை பேர்ட்ட அவன் பேச்சு கேட்பான்? இவன் இவ்வளவு நல்லவனா இருந்து என்னத்தை தான் சாதிக்க போறான்னு எனக்கு தெரியல. பேசுறவங்கள ரிட்டனும் பேச மாட்டேங்கான். என்னைய பார்த்து சொன்னான் இந்த சொசைட்டிக்கு அன்பிட்டா இருக்கேன்னு. அவன் தான் இப்போ அன்பிட்டா இருக்கான். கூட இருக்க எங்களுக்கே அவன் படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. திவ்யா என்ன புரிஞ்சுக்காம இருக்கா? புரிஞ்சுப்பா, இவன் தான் அவசரப்பட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான். அவனாட கல்யாணத்தை நிப்பாட்டினா இவங்க பண்ற டார்ச்சர் எல்லாம் தாங்க முடியாம அவ சார்பா தாண்டா இவன் கல்யாணத்தை நிப்பாட்டிருக்கான். போததுக்கு பழிய வேற மேல போட்டுக்கிட்டான் குடிகாரன்னு. குடிகாரர்கிட்ட இருந்து என் பிள்ளையோட வாழ்க்கை தப்பிச்சுட்டு அப்படின்னு ராணியத்தை பாட்டி கிட்ட சொல்லி இருந்திருக்காங்க. பாட்டி அம்மாட்ட சொன்னாங்க. சரி, எப்படி நினைச்சிட்டு போறாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வேதனையா இருக்கு. நான் சொல்றதை கேட்கும்போது உனக்கு எப்படி இருக்க? நேத்து என் அம்மா எங்க கிட்ட சொல்லும் போது எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு. சரி அதை விட ராமகிருஷ்ணா, ஆக்சுவலா நான் இப்ப எதுக்கு வந்தோம்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு போலான்னு நான் வந்தேன். ஆனா வந்த இடத்துல நான் தான் இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்டிருக்கேன். சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல. அப்படி என்ன விஷயம் கேட்க வந்தேன்? திவ்யாவை கடத்தி வச்சிருந்தாளா? அந்த கேள்வி அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்கா. என்ன கௌதம் சொல்ற? நடிக்காத ராமகிருஷ்ணா, நீ தானே செஞ்ச. நான் என்னடா செஞ்சேன்? நீ தான் இதெல்லாம் செஞ்சேன்னு எனக்கு தெரியும். நீ தான் திவ்யாவுக்காக அடிப்பேன்னு சொன்னேன். நீ தான் அன்னைக்கு அடிப்பேன்னு சொன்ன. அதனால நீ தான் அடிச்சிருப்ப. நான் பட்டுன்னு யார் மேலையும் கை வைக்க மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? அதுவும் கிளை மேல கை வைப்பான சொல்லு. போதுண்டா கலாய்ச்சது. வினோத் தானே அடிச்சான். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? வினோத் அடிச்சானா? அவன் எப்படி அடிச்சிருப்பான்? அவன் எங்க கூடவே தானே இருக்கான். போததுக்கு கல்யாணத்தை வேற நிப்பாட்டிட்டான். பெருவதுக்கு அடிக்க போறான். திவ்யா மேல கை வச்சான் யாரா இருந்தாலும் அவன் சும்மா விட மாட்டான். அது எனக்கு தெரியும். உனக்கு எப்படி தெரியும்? என் அம்மையும் பாட்டியுமே பைக் வச்சு அடிச்சு தூக்கிட்டான். இந்த கிழவில எந்த மூலைக்கு விடுவானா அவன்? அதுவும் அவன் மேல கை வச்சா. உனக்கு தெரியுதுன்னு அவன் சொன்னான். அதெல்லாம் எனக்கு தெரியும். இது யார் சொன்னா? கயல் தான் சொன்னா. ஓஹோ, ரொம்ப அடியோ. திவ்யா மண்டையில தானே அடிச்சிருக்கா? அதான் அவன் மண்டையை உடைச்சிட்டான். மயக்கப்பட்டு கீழே விடுற அளவுக்கு அடிச்சிருக்கான். ஓஹோ, இவன் தான் அடிச்சான்னு தெரிஞ்சா அவ சொல்லிடுவாளே. அதெல்லாம் தெரியாத அளவுக்கு தான் அடிச்சிருக்கான். ஹெல்மெட் போட்டு இருந்திருக்கான். அவன் மூஞ்சிலையும் துணி போத்திட்டு தான் அடிச்சிருக்கான்.
வினோத்தா கொக்கா?
சரிதாம்மா.
நான் தான் அன்னைக்கு சொன்னேன் ராமகிருஷ்ணா.
ஆமா ஆமா, நம்ம எல்லாரும் வினோத்துக்கு சப்போர்ட்டா தான் இருக்கோம். ஆனா மெயினா சப்போர்ட் பண்ண வேண்டிய ஆளு சப்போர்ட் பண்ணாம இருக்கு. அவதான் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு போட்டு நான் வந்தா சொல்லிட்டானே, அது எப்படி நாங்க விட்டுருவோம்? அவன் கல்யாணத்தை இப்போ வேணா நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா திவ்யாக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது வினோத் கூட மட்டும்தான். நாங்க அவளை வேற யாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுக்க விட மாட்டோம். சரி ராமகிருஷ்ணா, சந்தோஷமா இருக்கு கேட்க. நீ சக்தியை பத்தியா? இப்போ வரும்போது பார்த்துட்டு தானே வந்தேன். சரி கௌதம்.
சந்தியா எப்படி இருக்காங்க? கண் கிட்ட போப்பாங்களா?
சந்தியா நல்லா இருக்காங்க. கண் கிட்ட நாளைக்கு வைப்பாங்கன்னு கார்த்திக் சொன்னான்.
ஓஹோ அப்படியா? அப்ப நாளைக்கு வரோம் நாங்க.
சரி கயலு, அப்ப நாளைக்கு அவங்கள பார்த்துட்டே துணி எடுத்துட்டு வருவோம் கயலு.
சரி ராமகிருஷ்ணா,
பொங்கலுக்கா? ஆமா கௌதம். ஆமாண்ணே, இது உங்களுக்கு தலை பொங்கல்ல? ஆமாண்டா. பொங்கப்படி எல்லாம் வந்துட்டா?
இன்னைக்கு கொண்டு வரேன்னு சொல்லிருக்காங்க.
சரி கயலு, சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஒரு நிமிஷம் கௌதம், அந்த பாயசம் விஷயம் மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடாத. பாப்பா ராமகிருஷ்ணா. டேய் சொல்லாதடா ராமகிருஷ்ணா, அவங்களுக்கு தெரியணும் தானே அவங்க எப்படிலாம் செலிப்ரேட் பண்றாங்கன்னு. அதனால என்னால சொல்லாமலாம் இருக்க முடியாது. அதனால நான் சொல்லதான் போறேன். வருத்தப்படுவான், நான் பாத்துக்கிட்டேன். சரி கௌதம், வேற என்ன சொல்ல? சரி ராமகிருஷ்ணா, சரி கையில, நான் போயிட்டு வரேன். எல்லாரையும் பாத்துக்க. இப்போ ஆபீஸ் ரூம்ல இருக்கிறது சக்தி மட்டும்தான்டா, நீ பேர சொல்லி சொல்லிருக்கலாமே. சரி பராசா, கொஞ்ச நாளைக்கு தான் சக்தியை பாத்துக்க. சரி கௌதம், நான் பாத்துக்கிறேன். அந்த கிறுக்க வந்தானா இனிமேதான் வருவான். சரி ராமகிருஷ்ணா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி. வாங்கப்பா, வாங்கம்மா.
ஆமாமா, வாங்க மாமா, வாங்கத்தே. ஆமா மருமோனே.
ஆமா மருமகனே. வாங்க அண்ணே, வாங்க மைனி.
ஆமாக்கா.
ஆமா மைனி.
எதுக்கு மாமா இவ்வளவு பாத்திரம்? இதெல்லாம் கட்டு மருமோனே. இது உங்களுக்கு தலை பொங்கல், பொங்குப்பிடி கொடுக்கணும்னா இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். அதுக்கு இவ்வளவு பாத்திரமா மாமா? இருக்கட்டும் மருமோனே, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வேன்? சரி மாமா.
சரி உள்ள வாங்க. சரி மைனி.